ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Venkat Prabhu அவர்கள் நேற்று ஒரு இன்டர்வியூல நம்ம மங்காத்தா பிஜிஎம் பத்தியும் தலையோட ரெஃபரன்ஸ் பத்தியும் பயங்கரமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அது கேட்டதும் ஃபேன்ஸ் எல்லாம் செம ஹாப்பியா இருந்தாங்க. ஏன்னா கோட் படத்தோட கிளைமேக்ஸ்ல தலன்னு சொல்றப்ப அது தல அஜித்தை சொல்றாங்களா இல்ல எம் எஸ் தோனியை சொல்றாங்களா அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்ஷியலான இஷ்யூ போயிட்டு இருந்தது. அதுக்கான பதிலடியை நேற்று வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருந்தாரு. அந்த இடத்துல தலன் யூஸ் பண்ணது தல அஜித் சார் மட்டும்தான், தலனா அது தல அஜித் சார் தான், வேற யாரும் இல்ல. கீழே சிஎஸ்கே மேட்ச் நடக்கிறதுனால எம் எஸ் தோனியை குறிப்பிடுறதா இல்ல, அங்க அஜித் சாரை மட்டும் தான் மென்ஷன் பண்ணோம். அண்ட் அஜித் சாரை மென்ஷன் பண்ணதும் அது Vijay சாருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை விட மெயினா நாங்க நல்லா கிளியரா தெரியணுன்றதுக்காக தான் மங்காத்தா பிஜிஎமும் நாங்க அதுல யூஸ் பண்ணோம். தலனா அஜித் அப்படின்றதுக்காக தான் மங்காத்தா பிஜிஎம் யூஸ் பண்ணி எல்லாருக்கும் தெரிய வச்சோம். அதுக்கே நிறைய பேர் தெரிஞ்சது, பட் சில பேருக்கு அது புரியல அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த மங்காத்தா பிஜிஎம் போட்டப்பெல்லாம் Vijay சார் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாரு. அண்ட் என்னை கூப்பிட்டு பர்சனலா ரொம்ப பாராட்டினாரு. அண்ட் இது தல அஜித் சாருக்கான மொமெண்ட் அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஷேர் பண்ணியிருந்தாரு. இது கேட்டதும் ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் செம ஹாப்பியா இருந்தாங்க. ஏன்னா படத்தோட கிளைமேக்ஸ் பார்க்கும்போது ஒரு செம மாஸ் மொமெண்டா தான் இருந்தது. ஏன்னா படத்துல நிறைய விஷயம் தல அஜித் சார் ரெஃபரன்ஸா இருந்தது. அது மட்டும் இல்லாம படத்துல நிறைய கேமியோ கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் ஃபேன்ஸ் எதிர்பார்த்ததும் தல அஜித் சார் கேமியோ வருவாரு அப்படின்றது தான். ஏன்னா அசர்பைசான் ஷூட்டிங்ல இருக்கப்ப வெங்கட் பிரபு அஜித் சாரை போய் நேர்ல மீட் பண்ணிருக்காரு. அந்த போட்டோ பார்த்ததுல இருந்து கண்டிப்பா ஏகே சார் கோட் படத்துல சின்ன கேமியோ பண்றாருன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அஜித் சார் இல்லைனாலும் அஜித் சார் நேம் அதுல மென்ஷன் பண்ணி செம மாஸ் காட்டியிருந்தாரு வெங்கட் பிரபு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வெங்கட் பிரபு தலன்னு சொன்னது அஜித் சார் மட்டும்தான் அப்படின்னு கிளியரா சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.